உங்க டிஷ் பேர் என்ன?
நம்ம தமிழ்நாட்டிலே ரொம்ப பாரம்பரியமான ஒரு குவிசின் அப்படின்னா செட்டிநாடு குவிசின். மசாலா சுயம் வித் செட்டிநாடு கார சட்னி.
உங்க பாட்டி பேர் வெங்கடேஷ் பட்டா. கார சீயத்தோட ரொம்ப நல்லா இருக்கு.
TCDCயில் நம்ம ஷிவானி செஞ்ச செட்டிநாடு கார சீயம் வித் காரசட்னி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு அரை கப் பச்சரிசி, கால் கப் உளுத்தம்பருப்பை நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியை நல்லா இருத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து முதல்ல கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கையிலேயே பீட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதும் நறுக்குன இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கிடக்கூடாது. கண்ணாடி பதம் வந்ததும் அரைச்சி வச்சிருக்க மாவில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடணும். இந்த மாதிரி கிள்ளி போட பயமாக இருந்ததுன்னா டீஸ்பூன்லேயே கூட எடுத்து போடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் எடுத்துட வேண்டியது தான். இப்போ இதுக்கு தொட்டுக்க கார சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், தக்காளி, புளி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் அரைச்சி வச்சிருக்கிறத சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான செட்டிநாடு கார சட்னி ரெடி. சீயத்துக்கு இந்த கார சட்னி பக்காவான ஒரு காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.